டியர் ஃப்ரெண்ட்ஸ், அமெரிக்காவின் எல்லா நூலகங்களிலும் ஒரு புத்தகம் கட்டாயம் இடம்பெற்றிருக்கும். அது அட்மிரல் ரிச்சர்ட் இ பயர்ட் எழுதிய அலோன் என்ற புத்தகம். அதை பற்றி பின்னர் காண்போம். அதற்கு முன் மிகச் சிறந்த உரையாடல் ஒன்றை பற்றி இந்த அனுபவங்கள் சேனல் மூலம் அறிந்து கொள்வோம். இந்த உரையாடல் பிருகதாரண்யக உபனிஷதத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. ஒருமுறை யாக்ஞவல்கியர் என்ற மகரிஷி ஜனக மகாராஜா ஆட்சி செய்யும் விதேக நாட்டிற்கு வருகை புரிந்தார். அவரை வரவேற்று உபசரித்த ஜனகர் தன் ஐயங்களை போக்கிக் கொள்ள பின்வரும் வினாக்களை எழுப்புகிறார். மகர்ஷி அவர்களே, அடர்ந்த கானகத்தில் ஒரு மனிதன் எதை கொண்டு பார்க்கிறான், எதை கொண்டு செயல் புரிகிறான்? ஜனக மன்னா, சூரியனின் ஒளியைக் கொண்டே மனிதன் பார்க்கிறான், மேலும் செயல்படுகிறான் என்றார் மகர்ஷி யாக்ஞவல்கியர். சூரியன் மறைந்துவிட்டால் மனிதனுக்கு ஒளியை தருவது எது? குழந்தாய், சூரியன் மறைந்தால் உலகில் உள்ள அத்தனை ஜீவராசிகளுக்கும் சந்திரனே ஒளியாய் விளங்குகிறது என்றார் யாக்ஞவல்கியர். மகரிஷியே, சூரியன் சந்திரன் இரண்டும் மறைந்துவிட்டால் மனிதனுக்கு ஒளியை தருவது எது? மனிதனுக்கு நெருப்பு ஒளியை தரும் என்றார் மகரிஷி. சூரியன், சந்திரன், நெருப்பு ஆகிய மூன்றும் இல்லாத நிலையில் மனிதனுக்கு வழிகாட்டியாக அமைவது எது என்றார் ஜனக மகாராஜா. சூரியன், சந்திரன், நெருப்பு ஆகிய மூன்றும் இல்லாத நிலையில் எத்தகைய இருட்டிலும் காதில் கேட்கும் ஒலியே மனிதனுக்கு வழிகாட்டியாக அமையும் என்றார் யாக்ஞவல்கியர். சூரியன், சந்திரன், நெருப்பு, சப்தம் ஆகிய எல்லாமே அடங்கிவிட்டால் மனிதனுக்கு துணையாக அமைவது எது என்றார் ஜனகர். எல்லாம் மறைந்து போனாலும் மனிதனது ஆன்மாவே ஒளியாகவும் ஒலியாகவும் அமைந்து வழி நடத்தும். தன் ஆன்ம ஒளியைக் கொண்டே மனிதன் எத்தகைய கடின சூழ்நிலைகளையும் எளிதாக கடந்து விடுவான் என்றார் மகரிஷி யாக்ஞவல்கியர். புகழ்பெற்ற இந்த உரையாடலின் மூலம் நிரந்தர ஒளி ஒலி என்பது மனிதனுக்குள்ளேயே இருக்கும் ஆன்மாதான் என்ற உண்மையை ஜனக மகாராஜா உணர்ந்து கொண்டார். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், மனிதன் தன் ஆன்ம பலத்தை கொண்டே கடலை கடந்தான், மலை சிகரத்தில் ஏறினான், விண்வெளியில் பயணித்தான், சந்திரனில் காலடி வைத்தான்.
முன்பு சொன்ன நூலக புத்தகத்திற்கும் இந்த உரையாடலுக்கும் என்ன தொடர்பு என நீங்கள் நினைப்பது எனக்கு புரிகிறது. தன் ஆன்ம சக்தியின் துணை கொண்டே அமெரிக்க கப்பற்படையின் அட்மிரல் ரிச்சர்ட் இ பயர்ட் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு அண்டார்டிகா கண்டத்தில் மார்ச் மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை தனிமையில் தங்கியிருந்து பல வானிலை ஆய்வுகள் மேற்கொண்டார். அவரது அனுபவங்களே இன்றைய நமது அனுபவங்கள் சேனலின் கருப்பொருள். அண்டார்டிகாவின் நுழைவு பகுதியில் அமெரிக்காவின் ஆராய்ச்சி தளம் அமைக்கப்பட்டிருந்தது. அதன் பெயர் லிட்டில் அமெரிக்கா டூ. பயர்ட் தங்கியிருந்த தனிமை ஆய்வுக்கூடம் இந்த ஆராய்ச்சி தளத்திலிருந்து நூற்று இருபத்தி மூன்று மைல்கள் தள்ளி அண்டார்டிகா கண்டத்தின் உட்புற பகுதியில் அமைக்கப்பட்டிருந்தது. அதற்கு போலிங் அட்வான் அட்வான்ஸ் பேஸ் என்று பெயரிடப்பட்டது. அவர் அங்கு தங்கி வானிலை ஆய்வுகள் மேற்கொள்வதற்கென தரையில் இருந்த பனியை குடைந்து பெரிய ஆய்வகம் ஒன்றை மரப்பலகைகளைக் கொண்டு பல மாதங்களுக்கு முன்பே அமெரிக்க கப்பற்படை அலுவலர்கள் அமைத்தனர். அங்கு வானிலை ஆய்வு மேற்கொள்ளும் கருவிகள் பொருத்தப்பட்டன. டீசல் ஜெனரேட்டர் ஒன்று பொருத்தப்பட்டு மின்சாரம் தயாரிக்கப்பட்டது. அதை கொண்டு விளக்குகள் மற்றும் அறையை கதகதப்பாக வைத்திருக்கும் ஹீட்டர் கருவி போன்றவை அமைக்கப்பட்டன. உணவு தயாரிக்க மண்ணெண்ணெய் அடுப்பு ஒன்றும் அமைக்கப்பட்டது. பதப்படுத்தப்பட்ட உணவு டின்கள் அவருக்காக ஏராளமாக அடுக்கி வைக்கப்பட்டன. அவர் படிப்பதற்காக நிறைய புத்தகங்களையும் தன்னுடன் எடுத்து வைத்திருந்தார். தற்போது இருப்பது போல் தகவல் தொடர்பு கருவிகள் ஏதுமில்லாத அந்த காலத்தில் பயர்ட் ரேடியோ மூலம் தொடர்பு கொண்டார். மோர்ஸ் கருவி மூலமும் ரேடியோ டெலிஃபோன் மூலமும் தொடர்பு கொண்டார். லிட்டில் அமெரிக்கா டூ ஆய்வகத்தில் உள்ள மக்களுடன் அவர் தொடர்பு கொண்டார். இந்த தொடர்பு மட்டுமே உளவியல் ரீதியாக அவரை உயிர்ப்புடன் வைத்திருந்தது எனலாம். முதல் இரண்டு நாட்கள் பயர்டுக்கு எந்தவித சிரமமும் தெரியவில்லை. ஆனால் மூன்றாம் நாள் முதல் உளவியல் ரீதியாக அவருக்கு அச்சம் ஏற்பட்டது. காரணம், பதினாறு அடி உயரமுள்ள பனி மனிதன் அண்டார்டிகா கண்டத்தில் வசிப்பதாகவும் அவன் மனிதர்களை உணவாக உட்கொள்வதாகவும் அந்நாட்களில் மக்கள் நம்பினர். சுற்றிலும் பனியும் இருளும் சூழ்ந்த நிலை. எந்தவித ஒலியும் இல்லாத மயான அமைதி. பனிப்புயல் வீசும் சமயத்தில் எழும் ஒலி மிகவும் அச்சமூட்டுவதாக இருந்தது. மனித சஞ்சாரமே இல்லாத கொடும் தனிமை என உயிர் வா வாழ்வதற்கே சாத்தியம் இல்லாத சூழலில் பயர்டு தன் ஆய்வுகளை மேற்கொண்டு வந்தார்.
அமெரிக்க கப்பற்படை ஆய்வகமாகிய லிட்டில் அமெரிக்கா டூ will பணிபுரிந்த அதிகாரிகள் தினமும் பயர்டுடன் தொடர்பு கொண்ட வண்ணம் இருந்தனர். யாக்ஞவல்கிய மகரிஷி கூறியது போல் ஒளி, ஒலி, சப்தம் ஏதுமற்ற நிலையில் தன் ஆன்ம சக்தி கொண்டே ரிச்சர்ட் பயர்ட் தன் ஆராய்ச்சிகளை தொடர்ந்தார். அவரது ஆன்ம பலமே அவருக்கு தைரியத்தை கொடுத்தது. அவரது ஆன்ம பலமே உடல் வலுவை கொடுத்தது. ஐந்து மாதங்கள் முடிவடைந்த நிலையில் அவர் மேலும் இரண்டு மாதங்கள் தங்கியிருந்து தன் பணியை தொடர நினைத்தார். ஆனால் பிரபஞ்சத்தின் கணக்கு வேறு மாதிரி இருந்தது. மூடிய அறையில் அவர் பயன்படுத்திய மண்ணெண்ணெய் அடுப்பின் புகை அதிக அளவு கார்பன் மோனாக்சைடை உருவாக்கியது. இதனால் அவரால் அதிக நேரம் அறைக்குள் தங்கியிருந்து பணியை தொடர முடியவில்லை. அறைக்கு வெளியே இருந்து தன் வேலையை தொடரவும் முடியவில்லை. காரணம், அங்கு நிலவிய கடும் குளிர். ஆகவே தன் ஆராய்ச்சியை முடித்துக்கொள்ள விரும்பி லிட்டில் அமெரிக்கா டூவில் இருந்த அதிகாரிகளை தொடர்பு கொண்டார். கப்பற்படை அதிகாரிகள் அவரை மீட்க உடனே விரைந்தனர். ஆனாலும் அவர் இருந்த பகுதியை அடைய இரண்டு வாரங்களுக்கு மேல் ஆனது. பயர்டு தன் ஆன்ம சக்தியின் துணையால் எப்படியோ உயிரை கையில் பிடித்து கொண்டு காத்திருந்தார். அவரை பத்திரமாக மீட்டு கொண்டு வந்தனர். இந்த சாகச பயணத்தின் அனுபவங்களை தொகுத்து அலோன் என்ற பெயரில் அவர் புத்தகமாக வெளியிட்டார். அதுவே நான் முன்பு குறிப்பிட்ட புத்தகம் ஆகும். It is a testament to humans' endurance on extremely difficult situations. மனிதனின் ஆன்ம பலத்தின் எல்லை எதுவரை என்பதை இந்த வரலாற்று நிகழ்வு உலகிற்கு எடுத்து கூறியது. ரிச்சர்ட் இ. பயர்ட் மேற்கொண்ட துணிச்சல் நிறைந்த ஆய்வுகளால் இருள் சூழ்ந்த மாதங்களில் அண்டார்டிகாவில் வீசும் காற்றின் போக்கு, பனிப்புயல் மற்றும் அதிகரிக்கும் குளிர் ஆகியவை குறித்த தரவுகள் சேகரிக்கப்பட்டன. இவை அனைத்திற்கும் மேலாக சக்திகளில் பெரிய சக்தி ஆன்ம சக்தி என்பது நிரூபணம் ஆயிற்று.